ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் வணக்கங்க. என் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா கத்திரிக்காயில் எப்படி வறுவல் செய்யலாம், kathirika fry எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்க. அதுக்கு வந்துட்டு நம்ம தோட்டத்துலேயோ இல்லை கடையிலையோ கிடைக்கிற கத்திரிக்காய் வந்து நீல கத்திரிக்காயாக இருந்தாலும் பரவாயில்ல, இல்லை சின்ன சின்ன கத்திரிக்காயாக இருந்தாலும் நம்ம எடுத்துக்கலாங்க. நல்லா தண்ணியில் வந்து கழுவிட்டு ஃபஸ்ட்டு கத்திரிக்காயை நல்லா வாஷ் பண்ணிடுங்க. வாஷ் பண்ணிவிட்டு ஒரு வர துணி வச்சு அந்த ஈரத்தை ஃபுல்லாக எடுத்துருங்க. ஈரம் இருந்துச்சுன்னா நம்ம ஃப்ரை பண்ணும்போது எண்ணெய் குடிக்கும். அதுக்கப்புறம் நல்லா கத்திரிக்காயை கழுவிட்டு
வர துணியில் தொடச்சிட்டு
இந்த மாதிரி கொஞ்சம் பெருசு பெருசாக தடுமனாக கட் பண்ணிக்கோங்க. ரொம்ப தின்னாக கட் பண்ணிங்கன்னா நம்ம ஃப்ரை பண்ணும்போது வத வதன்னு போயிடும். கொஞ்சம் தடுமனாக இருந்தால் நல்லா மொறு மொறுன்னு வருங்க. அதுக்கப்புறம் நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற மசாலா மட்டும்தான் எடுத்துக்கிறோம். கடலை மாவு 5 டேபிள் ஸ்பூன் எடுத்துருக்கேங்க. கடல மாவு 5 டேபிள் ஸ்பூன், அரை டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு 2 டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள், அப்புறம் உப்பு நம்ம தேவையான அளவுங்க. சீரகத்தூள் 1 டேபிள் ஸ்பூன், கரம் மசாலா 2 டேபிள் ஸ்பூன். இது எல்லாமே நம்ம வீட்டில் இருக்கிற மசாலா மட்டும்தாங்க. அதுக்கப்புறம் அரிசி மாவு ஆட் பண்ணிக்கோங்க. அரிசி மாவு 2 டேபிள் ஸ்பூன், அது இல்லைன்னா வெள்ளை ரவை கூட 2 டேபிள் ஸ்பூன் யூஸ் பண்ணிக்கோங்க. அரிசி மாவு எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா எண்ணெய் வந்து குடிக்காமல் இருக்கிறதுக்கு. இல்லாட்டி அரிசி மாவு இல்லைன்னா வெள்ளை ரவை யூஸ் பண்ணிங்கனாலும் நல்லா மொறு மொறுன்னு வருங்க. இது எல்லாத்தையும் நல்லா நம்ம ஸ்பூன்லேயே கலந்து விட்டுட்டு தண்ணி ஆட் பண்ணக்கூடாது. வரமாவே நல்லா ஃபுல்லாக எல்லாம் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இந்த மாதிரி பெரட்டி பெரட்டி எடுத்துருங்க. கத்திரிக்காயில் வந்துட்டு பெரட்டி பெரட்டி எடுத்துருங்க. கத்திரிக்காயிலேயே வந்துட்டு ஈரப்பதம் இருக்கும், அதனால் அந்த மசாலா வந்து நல்லா ஒட்டிக்குங்க. இந்த கத்திரிக்காய் நம்ம சாப்பிட்றதுனால நம்மளோட சருமம் வந்து நல்லா மென்மையாகுங்க. ஏன்னா இதில் நீர் சத்து, கத்திரிக்காயில் நீர் சத்து அதிகமாக இருக்கிறனால சருமம் மென்மையாகும். அதுக்கப்புறம் இதில் விட்டமின் சியும் இரும்பு சத்தும் அதிகமாக இருக்கிறனால நம்ம நரம்புகள் வந்து நல்லா வலுவாகுங்க. அப்புறம் இரும்பல், சளி தொல்லையெல்லாம் நீங்கும் நம்ம கத்திரிக்காய் சாப்பிட்றதுனால. இந்த மாதிரி நம்ம மசாலாலாம் பெரட்டிட்டு
அயன் கடாயில்
வந்து எண்ணெய் ஒரு 5 டேபிள் ஸ்பூன் ஊற்றி நம்ம பெரட்டி வச்சுருக்கிற அந்த கத்திரிக்காயை வந்து எண்ணெயில் போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. தோசைக்கல்லில் கூட போட்டு எண்ணெய் ஒரு 5-6 டேபிள் ஸ்பூன் விட்டு இந்த மாதிரி ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாங்க. இதில் வந்து மசாலாலாம் எண்ணெயில் சுத்தமாக போகாது. ஏன்னா கடலை மாவு அரிசி மாவெல்லாம் போட்டிருக்கறனால நல்லா மசாலா வந்து அந்த கத்திரிக்காயிலே நல்லா பிடிச்சி வெந்துக்குங்க. இந்த மாதிரி திருப்பி திருப்பி போட்டு ஒரு 10-15 நிமிஷம் திருப்பி திருப்பி போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி சூப்பராக ரெடி ஆயிருங்க. ஒரு துளி கூட அந்த மசாலா வந்து எண்ணெயிலேயே கரையாது. ஏன்னா அதில் கடலை மாவு வந்து நல்லா ஸ்டிஃபாக பிடிச்சிக்கும். அரிசி மாவு இருக்கிறனால எண்ணெயும் குடிக்காதுங்க.
இந்த கத்திரிக்காய் வந்து நம்ம சாப்பிட்றதுனால புற்றுநோய் வராது. அதுக்கப்புறம் சுகர், டயபெட்டிக் பேஷண்ட்ஸ் எல்லாம் கத்திரிக்காய் வந்து நல்லாவே எடுத்துக்கலாங்க. மலச்சிக்கல் பிரச்சனையும் இருக்காது. இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைகளும் வந்து கத்திரிக்காய் வந்து குழம்பாவோ பொரியலாவோ கொடுத்தா கண்டிப்பாக சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி ஃப்ரை பண்ணி கொடுக்கும்போது அவங்க வந்து விருப்பப்பட்டு சில்லின்னு நினச்சிட்டு சாப்பிடுவாங்க. ஒரு டைமாவது கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கு இங்கிலீஷ் வேர்டு என்னன்னு பார்த்தீங்கன்னா மோன். மோன் அப்படின்னா புலம்பி அழு. நம்ம வந்து ஒன்றை சொல்லி புலம்பி அழுகிறதுக்கு பேர் வந்து மோன். இன்னைக்கு உமன் அஃபயர்ஸில் யாருன்னு பார்த்தீங்கன்னா சரோஜினி நாயுடு. அவங்க தான் வந்து first woman president of India வந்து சரோஜினி நாயுடு அவங்கங்க. இவங்களை வந்து நைட்டிங்கேல் ஆஃப் இந்தியான்னு சொல்லுவாங்க, பாரத் கோகிலான்னு சொல்லுவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you all. மீண்டும் நாளை சந்திக்கலாங்க. Bye bye, see you.